நாற்பத்தி ஒன்பது வயதாகியும் daniel balaji திருமணம் செய்யாததற்கு இதுதான் காரணமா? மறைந்த நடிகர் daniel balaji திருமணம் செய்து கொள்ளவில்லை என்ற தகவல் வெளியாகியுள்ளது. பிரபல நடிகர் டேனியல் பாலாஜியின் மறைவு ஒட்டுமொத்த திரையுலகத்தையும் அதிர்ச்சியில் ஆழ்த்தியுள்ளது. தமிழ் சினிமாவில் எத்தனையோ நடிகர்கள் இருந்தாலும் தனது தனித்துவமான குரல் மற்றும் நடிப்பின் மூலம் தனக்கென தனி இடத்தை பிடித்தவர் daniel balaji. இவர் பல படங்களில் நடித்திருந்தாலும் இவர் நடித்த சில படங்களே இவரை பிரபலமாக மாற்றியது. குறிப்பாக கமலஹாசனின் வேட்டையாடு விளையாடு படத்தில் daniel balaji நடித்த வில்லன் கேரக்டர் இன்றளவும் பேசப்பட்டு வருகிறது. இதைத் தொடர்ந்து daniel balaji வெற்றிமாறனின் பொல்லாதவன் படத்தில் நடித்திருப்பார். அந்த படத்தில் வித்தியாசமான நடிப்பை வெளிப்படுத்தி ரசிகர்களை கவர்ந்தார் daniel balaji. இப்படி படத்திற்கு படம் வித்தியாசம் காட்டி வந்த daniel balaji கதைகளை தேர்வு செய்வதில் மிகவும் கவனமாக இருந்தார். இதனால் குறிப்பிட்ட படங்கள் மட்டுமே தேர்வு செய்து நடித்து வந்தார். தமிழ் மட்டுமின்றி தெலுங்கு, கன்னடம், மலையாளம் என தென்னிந்திய சினிமாவில் வில்லனாக மிரட்டியுள்ளார். நாற்பதிற்கும் மேற்பட்ட படங்களில் நடித்துள்ள டேனியல் பாலாஜியின் தனிப்பட்ட வாழ்க்கை பற்றி பலருக்கும் தெரியாது. அந்த வகையில் நாற்பத்தி ஒன்பது வயதாகும் daniel balaji திருமணமே செய்து கொள்ளவில்லை. அவரின் அம்மாவும் பலமுறை அவருக்கு திருமணம் செய்து வைக்க முயற்சித்துள்ளார். இருப்பினும் சில காரணங்களால் இவரின் திருமணம் தள்ளி போனது. இப்படியே தனது திருமணம் தள்ளிக்கொண்டே போனதால் ஒரு கட்டத்தில் தனக்கு திருமணமே செட் ஆகாது என முடிவு செய்து அதில் ஆர்வம் காட்டுவதை நிறுத்திவிட்டதாக டேனியல் பாலாஜியே ஒருமுறை கூறியிருந்தார். மேலும் கடவுள் ஈடுபாடு, மக்களுக்கு சேவை செய்ய வேண்டும் என்ற நோக்கத்துடன் இருந்ததால் அவர் திருமணம் செய்து கொள்ளவில்லை என அவருக்கு நெருக்கமான வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன.